இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணவே வேண்டாம். ஆனால் அந்த வீடியோவில் உள்ள விஷயத்தை தயவு செய்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு சொல்ல முடியுமோ அவ்வளோ பேருக்கு சொல்லிடுங்க. இப்போ கவர்மெண்ட்டில் ஏகப்பட்ட ஸ்கீம் போட்டிருக்காங்க. ஆனால் என்னென்ன ஸ்கீம் இருக்குது, அதில் எது எது நமக்கு யூஸ் ஆகும் நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ கூட ரீசெண்டாக நீயா நானால ஒரு அக்கா இந்த புருஷன் பொண்டாட்டியை பு பொண்டாட்டிக்கிட்டேருந்து புட்டுக்கிட்டு போனால் அவங்ககிட்டேருந்து எப்படி ரேஷன் கார்டை திரும்ப நாம பிடுங்கிறது அப்படின்றத அந்த அக்கா சொல்லி தான் தெரியும். பட் அப்படி ஒரு சம்பவம் செஞ்சுருக்காங்க. பட் அந்த சம்பவம் நம்மளை வந்து ரீச் ஆகல. அது அவங்க தப்பா இல்லை நம்ம தப்பா அதை பற்றி தெரியல. பட் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் இருந்ததை அப்படி ஒரு சம்பவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இந்த கவர்மெண்ட்டில் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பிள்ளைய பார்க்குறோம், எல்லா பிள்ளைகளையும் படிக்க வைக்கணும்னு எல்லா பெற்றவங்களுக்கும் ஆசை, எல்லா பெற்றவங்களுக்கும் ஆசை. ஆனால் அந்த பிள்ளைய எங்கே படிக்க வைக்கிறது? கையில் காசு இருந்தால் நான் இங்கே படிக்க வச்சுருப்பேனே, கொஞ்சம் நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சுருப்பேனே. கவர்மெண்ட் ஸ்கூலு, அதான் கையில் காசு இல்லாதவங்க கவர்மெண்ட் ஸ்கூலு, ஓரளவு காசு இருக்கிறவங்க ப்ரைவேட் ஸ்கூல்ஸ், கரெக்டா? ஆனால் கையில் காசு இல்லாதவன் கூட ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுக்கு கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் இருக்குது. கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் இருக்குது. அது ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும் சுயநிதி ஸ்கூல்லையும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு அலோகேட் பண்ணணும். அதான் இந்த கட்டாய கல்வின்னு ஒன்று கொடுப்பாங்க தெரியுமா? அந்த கட்டாய கல்விக்கு கீழே ஒவ்வொரு குழந்தையையும் படிக்க வைக்கலாம். ஒவ்வொரு private school twenty five percent கண்டிப்பாக ஃப்ரீ கோட்டா. அதுவும் எத்தனாவது, எட்டாவது வரைக்கும், எல்கேஜியில் ஆரம்பித்து எட்டாவது வரைக்கும் அவசியம் free education ஒவ்வொரு ஸ்கூலும் கொடுக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அலாட் பண்ணணும். அதுக்கான விண்ணப்ப படிவங்கள் இப்போது விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரீ, அதாவது இந்த கட்டாய கல்விக்கு கீழே வர்றது. அது வந்து இன்னைக்கு ஆரம்பித்து மே இருபதாம் தேதி வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். மே இருபதாம் தேதி இதில் அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது எப்படி இருக்குன்னா, எல்கேஜி வந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நினைக்கிறேன் எல்கேஜியில் பண்ணலாம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பண்ணணும் அப்படின்னா அதை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் போய் நீங்கள் உங்கள் பிள்ளைய அந்த ஸ்கீமுக்கு கீழே நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னா அது வந்து டுவெண்ட்டி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அது சம்திங் ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. இது எல்லா கவர்மெண்ட் இந்த முதன்மை கல்வி அலுவலகம் எல்லா எஜுகேஷன் ரிலேட்டட் ஆஃபீஸ்லையும் இது கிடைக்கும். வாங்கி அப்ளை பண்ணுங்கள். பிள்ளைய பெற்றவங்க அப்ளை பண்ணுங்கள். அலையிறோம் போகிறோம், நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அதை பற்றிலாம் நினைக்காதே. புள்ள பாஸ் ஆகணும்னு நினச்சா நம்ம படிக்க வைக்கிறோம், டாக்டர் ஆகணும்னு நினச்சா படிக்க வைக்கிறோம், ஒரு நம்பிக்கை தானே. அந்த மாதிரி இதுவும் நம்பிக்கை தான், கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு போய் அப்ளை பண்ணுங்க. மே இருபத்தஞ்சாம் தேதி பரிசீலனை வரும். அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட்ல யார் யார் செலக்ட் ஆயிருக்கா, ஒருவேளை இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு கீழே, ஏன்னா இது வரைக்கும் அப்படிலாம் வந்திருக்கு, இருபத்தஞ்சி பர்சன்ட் கீழே நேரடியாக அப்ளை பண்ண எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த ஸ்கீமை பற்றி பெருசாக பல பேருக்கு தெரியுறது இல்லை.
ஆனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் மேபி இதை வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அப்ளை பண்ணீங்கன்னா எக்ஸஸ் ஆஃப் எக்ஸஸாக போயிருச்சு, அதாவது எதிர்பார்த்ததுக்கு மேலே அப்ளிகேஷன் நிறையா வந்துருச்சுன்னா குழுக்கள் முறையில் போட்டு அந்த குழந்தைகளை தேர்வு பண்ணுவாங்க. அது இருபத்தஞ்சி இருபத்தி ஒம்பது மேக்ஸிமம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்களுக்கு மெயிலுக்கு வந்துடும், எஸ்எம்எஸ்க்கு வந்துடும். அதான் உங்கள் குழந்தை இந்த மாதிரி செலக்ட் ஆகிருக்கு, எட்டாவது வரைக்கும் படிக்கலாம். அது இன்னொரு முக்கியமான விஷயம், எல்கேஜியில் எந்த ஸ்கூலில் சேர்க்குறீங்களோ, ஒன்றாவதுல எந்த ஸ்கூலில் சேர்க்குறீங்களோ அந்த ஸ்கூலில் தான் கடைசி வரைக்கும் எட்டாவது படிக்கணும். திடீர்னு நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறேன், எனக்கு இந்த ஸ்கீம் அப்படியே அந்த ஸ்கூலுக்கு மாற்றுங்க அப்படின்னா அதெல்லாம் மாற்ற மாட்டாங்க. அதனால் இந்த க்ரைட்டீரியா எல்லாத்தையும் ஒழுங்காக படிங்க, அப்ளை பண்ணுங்கள். மேபி மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்ச ஸ்கூலில் உங்கள் பிள்ளைய எந்த விதமான உங்களையும் சிரமப்படுத்தாமல் அந்த பிள்ளையும் சிரமப்படுத்தாமல் கஷ்டப்படுத்தாமல் குத்தி காட்டாமல் அந்த பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்கலாம். Maybe there is a chance. Okay, use பண்ணி.